கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் கூட தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாய் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. இன்றைக்கு நமக்குள் இருக்கிற பிரச்சனை, நமக்குள் வாசமாய் இருக்கிற பாவமே நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி போக விடாதபடிக்கு நம்மளை தடை பண்ணுகிறது. பதினேழாவது வசனத்தில் பார்க்கும்போது, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாய் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. சரி, நமக்குள்ளே இருக்கிற பாவம் நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி போகக்கூடாதபடிக்கு அதை தடை பண்ணுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சகோதரன் ஒரு அந்த ஊரில் உள்ள ஒரு ஞானியை போய் சந்தித்தார். ஐயா, நீங்கள் உலகமெங்கும் போய் எல்லா இடங்களிலும் நல்ல சொற்பொழிவு ஆற்றி கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு கடவுள் இப்படி விசேஷித்த ஞானத்தை எப்படி உங்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு கேட்ட பொழுது, தம்பி ஒன்றும் இல்லைப்பா, அது வந்து ஒரு நாய்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. சார், என்ன சார் சொல்கிறீங்க நீங்கள்? நான் உங்களை வந்து நீங்கள் எப்படி இந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாய்கிட்ட போய் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறீங்களே சார், இது வேடிக்கையாக இருக்குல்ல சார். இல்லைப்பா தம்பி, உண்மையாகத்தான் நான் ஒரு நாள் போய் மன சோர்வடைந்து போய் ஒரு ஆற்றங்கரையில் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும்போது ஒரு நாய் வேக வேகமாக வந்தது. அந்த நாய் வேகமாக வந்து தண்ணி குடிக்க வந்தது, தாகத்தோடு வந்தது. வந்த உடனே பார்த்தா அது தண்ணி குடிக்குமான்னு பார்த்தா அப்படி தண்ணி குடிக்கிறத பார்த்துட்டு வல்லு வல்லுன்னு குலைச்சது. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து திருப்பி தலையை எடுத்துக்கிடுச்சு. திரும்பவும் பார்த்தா வல்லு வல்லுன்னு குலைக்குது. என்னடா அது, தண்ணியை பார்த்தோன்னே வல்லு வல்லு, ஒருவேளை தண்ணி பிடிக்கலையா என்னன்னு தெரியலையே, வல்லு வல்லுன்னு குலைக்குதேன்னு சொல்லி திரும்பவும் மூணாவது முறை என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா அந்த நாய் தலையை போய் அப்படியே இருந்த தாகத்துக்கு அந்த தண்ணியை குடிச்சிருச்சு. கடைசியில் பார்த்தா இந்த நாயினுடைய பிம்பம் அதுக்குள்ளே அந்த தண்ணிக்குள்ளே இருந்ததுனால தன்னை போல ஒரு நாய் உள்ளே இருக்குதே பயந்துக்குன்னு அதே போல் அதை பார்த்து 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 அது தண்ணி குடிக்காமல் போயிடுச்சு. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையிலும் இன்றைக்கி உங்களுக்குள் இருக்கிற பாவமே உங்களை முன்னேறி போகக்கூடாதபடிக்கு, நீங்கள் லக்கை அடைய முடியாதபடிக்கு அந்த பாவம் என்கிற கல் அடைக்கப்பட்டு இருக்கிறது. மகதலேனா மரியாளும் மற்ற சகோதரிகளும் போய் கல்லறையில் இயேசுவை பார்க்க முடியாதபடிக்கு ஒரு கல் அடைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு வானத்தை அண்ணாந்து பார்த்தாங்க பாருங்க. திடீர்னு தேவதூதன் கீழே இறங்கி வந்து கல்லை புரட்டி போட்டு அந்த கல் மேலே ஏறி உட்காந்துருந்தாங்க. இவங்க இயேசுவை பார்த்தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஒரு சமயம் எல்லாம் சீசர்கள்லாம் படகுல போயிட்டு இருக்காங்க. இயேசு படுத்து தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா எதிர்காற்று, பெருங்காற்று, சுழற்காற்று, இப்படி காற்று சுத்தி சுத்தி அடிக்குது. கடல் கொந்தளிக்குது, தண்ணி படகுள்ள வந்துருச்சு. எல்லாரும் ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று உடனே அந்த சீசர்கள்லாம் இயேசுவை எழுப்புறாங்க. இயேசு எழும்பி என்ன செஞ்சார்னா, காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதை அமைதலாக இருந்து சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவருக்குள்ள இருந்த பயம், இவர்களுள்ள இருந்த பயம் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி போக முடியாத போயிடுச்சு. அந்த புயலை பார்த்து, காற்றை பார்த்து, கடலை பார்த்து பயந்துட்டாங்க. இயேசு எழுந்திருச்சு என்ன செஞ்சாரு? ஏன் பயப்பட்டீர்கள் அற்ப விசுவாசிகளை, ஏன் பயப்பட்டீங்க அப்படின்னு சொன்னார். அந்த பயம் அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறி போக முடியாதபடிக்கு தடை பண்ணுகிறது. இன்னைக்கு உங்களுடைய சுயம், உங்களுடைய பெருமை, இவைகள் எல்லாம் முன்னேறி போகக்கூடாதபடிக்கு தடை பண்ணுகிறது. உங்களை தாழ்த்துவோமா? நம்மளை தாழ்த்துவோமா? சில நேரங்களில் நம்முடைய சுயம், நம்முடைய மாமிசம், நான் கட்டின மகா பாபிலோன் என்று அந்த பார்வோன் அந்த நேபுகாத்நேச்சர் சொன்னானே, அதே போல நம்மக்கிட்ட இருக்க பாவம், நம்மக்கிட்ட இருக்க இச்சை, அந்த ஆகான் தண்டத்திலே மறைத்து வைத்திருந்த இச்சை, தன் கூடாரத்திலே மறைத்து வைத்திருந்த இச்சை தன்னுடைய லக்கை அடைய முடியாதபடிக்கு ஒரு டீமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அதனுடைய ஆசையும் அதன் இச்சைகளையும் சுயத்தையும் சிலுவையிலே அறைவோமா? நிம்மதியாக வாழ்வோமா? சமாதானமாக வாழ்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். சுயம் அவர்களுடைய வாழ்க்கையில சாக ஆத அதனுடைய ஆசை இச்சைகள்லாம் சிலுவையில அறைந்து சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். கிருபையினால வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.